ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. நிறைய பேர் தனிப்பட்ட நபர்களாகட்டும், வியாபாரிகளாகட்டும், நிறைய கிரகஸ்தர்களாகட்டும், இன்னைக்கு வந்து கடன் அப்படிங்கிறது சர்வே சாதாரணமாக இருக்கு. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு பணத்தை சேர்த்து வச்சுட்டு அப்புறம் ஒரு பொருளை வாங்கும். இன்னைக்கு பொருளை வாங்கிட்டு அதை வந்து இஎம்ஐயில் கட்டுறாங்க. வீடாகட்டும், மற்றபடி டிவி, மியூசிக் சிஸ்டம், அந்த மாதிரி எல்லா விதமான பொருட்களுக்கும் இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் கொடுக்க ஆரம்பிச்சுக்காங்க. நிறைய பேர் ஆரம்பத்தில் அதை வாங்கிடுறோம். அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற விஞ்ஞான கோளாறுனால நிறைய பேருக்கு வேலை வந்து ஒரு ஒரு இக்கட்டான தர்ம சங்கடமான நிலைமையில கூட்டிகிட்டு போய் விட்டுருது. சில பேருக்கு வேலை போயிடுறது, சில பேருக்கு வந்து நீ இப்படி பண்ணலை அப்படி பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு சம்பளத்தை எப்படி எப்படிலாம் ரூம் போட்டு யோசிச்சு கம்மி பண்ணலாமோ அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. வியாபாரிகளுக்கு வந்து கேட்கவே வேண்டாம், அவளுக்கு நிறைய தர்ம சங்கடங்கள். ஏன்னா அவ அவளுக்கு இப்போ எந்த ரூபத்தில் பிரச்சனை வரும், எந்த திக்கிலிருந்து பிரச்சனை வருங்கிறது யாராலையும் சொல்ல முடியாது. கம்ப்ளைண்ட்ஸ் ஒழுங்காமல் பண்ணியிருக்காங்க, ஒழுங்காக பண்ணாமல் இருந்திருக்கலாம், இல்லை ஒழுங்காக பண்ணி வேறு ஏதாவது சில தரங்கள் வந்துடலாம், பணம் வரவு வ வரவுல ரொம்ப பிரச்சனைகள் இருக்கலாம், கொடுக்கல் வாங்கல பிரச்சனை இருக்கலாம், இந்த மாதிரி நிறைய விதமான பிரச்சனைகள் இருக்கலாம். அப்போ நிறைய பேர் வந்து இந்த கடன் தொல்லை அப்படிங்கிற மாதிரி போய் சிக்கிக்கிட்டா என்ன பண்றது அப்படின்னா, ருணஹர கணபதி மந்திரம். இந்த ருணஹர கணபதி மந்திரத்தை நான் என் சேனல்லையே போட்டிருக்கேன். இந்த ருணஹர கணபதி மந்திரம், ருணம் அப்படின்னா கடன் சமஸ்கிருதத்தில். ஸோ கடன் தொல்லையிலிருந்து நிவர்த்தி கிடைக்கணும்னா இந்த ருணஹர கணபதி மந்திரத்தை நம்ம வந்து நித்தியமும் கேட்டுண்டு, சொல்ல முடியல சாமி எனக்கு சொல்ல தெரில, மந்திரம்லாம் என் வாயிலன்னு சொல்ல வராது, நான் வந்து வே வேற ஏதோ இதில் இருக்கிறவன், உலகத்தில் இருக்கிறவன், வேற ஏதோ ஒரு திக்கில் இருக்கிறவன், ஒன்றும் தப்பில்லை. ஒன்றும் நம்மளால் முடிஞ்சது சொல்லணும், சொல்ல முடியலையா கேட்கணும், இல்லையா ரெண்டுமே பண்ண முடியலையா இது ரெண்டும் பண்ணுற இடத்துல இருக்கணும். ஓகே, அந்த மந்திரத்தோடைய பவர் உங்களை ஈர்த்து உங்களை வந்து சொல்ல வைக்கும். அதுதான் மந்திர சக்தி. ஸோ இந்த ருணஹர கணபதி மந்திரத்தை நீங்கள் கேட்டுண்டு இந்த ஹோமத்தை நீங்கள் வந்து பண்ணீங்கன்னா சாஸ்திரப்படி கடன் தொல்லையிலிருந்து உங்களுக்கு நல்ல நிவர்த்தி கிடைக்கும் அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்கிறது. இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான இது நான் ஆல்ரெடி மந்திரம் எப்படி சொல்கிறது, எப்படி Homam பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு நிறைய ப ப பதிவுகள் நான் போட்டிருக்கேன்.
இது யார் பண்ணுறாலோ அவளுக்கு இருக்கிற சகல விதமான தடைகளும் அகன்று, விக்னங்கள் எல்லாம் அகன்று, கடன் தொல்லையிலிருந்து நிவர்த்தி கிடைச்சி மகாகணபதியோடைய ஆசீர்வாதம், ருணார கணபதியோடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் உங்களுடைய என்விரான்மெண்ட்டில் கிடைக்கும். சோதனையாக இருக்கிறதெல்லாம் அகன்று சாதனையாக மாறும். சில பேர் இந்த கடன் தொல்லையிலேருந்து யார் யாரெல்லாம் மாட்டின்னு இருக்காலோ அந்த கடன் தொல்லையிலேருந்து வெளியில் வர்றதுக்கு நல்ல ஒரு ஊன்றுகோலாக வழிகாட்டியோ பிள்ளையார் செயல்பட்டு உங்களை அந்த இதிலிருந்து, இந்த சங்கடத்திலிருந்து விடுபட்டு வெளியில் கூட்டிகிட்டு வருவார். இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு ஆல்ரெடி நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன். அதனால் அதில் அதை எலாபரேட் பண்ண விரும்பல. உங்களுக்கு ஏதாவது இதை பற்றியான சந்தேகங்கள் இருந்தால் தயவு செஞ்சு எங்களுக்கு எழுதுங்க. இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். இன்கேஸ் நீங்கள் வந்து இந்த ஹோமத்தை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் லிங்கை கிளிக் பண்ணி ஹோமத்தை புக் பண்ணிக்கலாம். எல்லாரும் சகல சௌபாகியங்களோடையும் அஷ்டைஸ்வரியங்களோடையும் நல்ல அருமையான ஒரு வாழ்க்கை வாழணும்னு குருநாதரையும் அம்பாலையும் பிரார்த்தனை பண்ணிட்டு பரிபூர்ணமாக உங்களுக்கு எல்லாம் கிடைக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணுறேன். அமோகமாக இருக்கும், சௌக்கியமாக இருக்கும், க்ஷேமமாக இருக்கும். ஜெய் ஜெய் சங்கர, ஹர ஹர சங்கர.